வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் கூட்டணிகளை மாற்றங்கள் நடக்கக்கூடும் என்று அதிமுக ஒரு யோசனையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக அதிமுக வேறு கூட்டணியை அமைக்குமா என பல கேள்விகளும் அரசியல் களத்தில் நிலவி வரும் நிலையில் இது குறித்தும் அரசியல் வட்டாரங்களின் பேச்சுக்களும் அதிமுகவின் தலைமையும் எடுத்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பெரும் அளவில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக புதியதாக தாவாக்கா ஒன்று கட்சி உருவாகியிருக்கிறது. தாவாக்கா தலைவராக விஜய் அவர்கள் அரசியல் வருகை இருந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது புதிய புதிய கட்சிகள் வருகின்ற நிலைமையில் அவர்களுடன் கூட்டணி வைக்கலாமா என்று அதிமுக திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு சில புதிய முடிவுகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய அதிமுகவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலே உட்கட்சி பூசல்கள் இருந்து கொண்டிருக்கும் சூழலில் அதிமுக தொடர் தோல்வியையும் சந்தித்து வருகிறது. அடுத்த கட்டமாக சட்டசபை தேர்தலில் வெற்றியை காண வேண்டும் என்பதற்காக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி அமைக்க முயற்சிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அவர் வரவில்லை என்றால் சீமானை சேர்க்க முயற்சிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அவருக்கு வரவில்லை என்றால் பாமகவுடன் கூட்டணிக்கு முயற்சிப்பார். அதுவும் நடக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் பேசுவார். அதுவும் இல்லை என்றால் பாஜகவுடன் பேசுவார் என்று நிறைய விதமான கருத்துக்களை அரசியல் வட்டாரங்களிலும் தகவல்களாகவும் செய்திகளாகவும் பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக இது போன்று வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் அமைத்தால் தற்பொழுது நம்மளுடைய அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்றால், எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் சேர்ந்து விட்டால் அவருக்கு பாஜகவோ வேறு யாருமோ தேவையில்லை. ஏனென்றால் தாவாக்கா இணைந்து விட்டால் அதிமுக பலமாக கூட்டணியாக இருக்கும். அதிமுக நம்மை தேடி வர வேண்டும் என நினைக்கிறார் விஜய். அதிமுக கூட்டணி வேண்டாம் என முடிவுக்கு வர சொல்லவில்லை, அவர் சொல்லவில்லை. அதிமுக பெரிய கட்சியா தாவாக்கா பெரிய கட்சியா என்ற என்றால் அது குழந்தைக்கு கூட தெரியும். அதிமுகவின் தலைமை ஏற்றுதான் விஜய் போக வேண்டியதிருக்கும். அவற்றில் என்ன டிமாண்ட் இருக்கும் என்பதெல்லாம் தேர்தல் நெருங்கும் பொழுது தெரியும். விஜய் இருப்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் என்பதால் உத்தரவாதம் வெற்றிக்கு கூட வாய்ப்பு உண்டு. அதற்காக எடப்பாடி பழனிசாமி நிலைய நிறைய விட்டு கொடுக்கவும் கூடும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் அரசியல் வட்டாரங்களில் தாவாக்கா தவெக மற்றும் அதிமுக கூட்டணி அமையும் என்றும் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் வட்டாரங்களிலும் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் தினசரி அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.